அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி இருபது வியாழக்கிழமை இன்று காலை எட்டு முப்பத்தி ஒன்பதுக்கு மேல் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குகின்றது. அற்புதமான கிருத்திகை நட்சத்திர நாளில் இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு வரி மந்திரம் ஒன்று தரப்போகிறேன். இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் இன்று பக்தியோடு சொல்லுகின்றாரோ நிச்சயம் நீங்கள் கேட்பது கிடைக்கும். நம்பிக்கையோடு சொல்லும் பட்சத்தில் வீட்டில் அமர்ந்து சொல்லுங்கள், அல்லது உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று அங்கு அமர்ந்தும் சொல்லலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுது சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் சகல நன்மைகள் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். அற்புதமான மந்திரம் ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக என்று இன்று நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். முருகப்பெருமான் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அன்பு தகவல், உலகத்திலேயே முதல் முறையாக அனைத்து தெய்வங்களும் உறையும் ஸ்ரீ சக்கரத்தின் பரிபூர்ணமான சக்தியை, அருளை உங்கள் குடும்பம் பெற ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தெளிவான தமிழில் எளிமையான நடையில் கற்றுத்தரப்போகின்றேன். டிசம்பர் நான்காம் தேதி இந்த வகுப்பு தொடங்குது. பதினோரு நாள் வகுப்பு. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த வகுப்பு நடக்கும். அனைவரும் கலந்து கொள்ளலாம், எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த வகுப்புக்கு பதிவு செய்ய டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.